ஆ.
சிங்களவர் தானே புத்தரை வழிபடுறது.
ஆ, அப்போ சைனாக்காரன் வேறு யாரு?
அவன் மொழி வேறு இல்லை, வேற புத்தர் அதான்.
இது வேற புத்தர். ஆ.
சரி, 1 2
1 2 3.
3. வணக்கம் மக்களே. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து எங்க போக போறோம்?
வணக்கம். இதோ குட்டி வந்து ஒரு பேரா டப் டப்
சைனா.
சைனா. ஓகே,
சைனாக்கு தான் போக போறோம். சைனாக்கு ஏன் போறோம்னு பாத்தீங்கன்னா, சைனாவின் கலாச்சாரங்களை நாங்க கொஞ்சம் பார்த்து அது எப்படி இருக்குன்னு அறியலாமன்ட்டு போறோம்.
அந்த பூவை பிடி போறோம்.
என்னடா இவன் இப்படி கதைக்கிறான்னு கேட்கலாம். என்ன கதைக்கிறேன்னு தெரியாம கதைக்கிறேன். சைனாக்கு போய் என்ன போறோம்?
எல்லாம் குட்டி பார்க்கத்தான் அந்த நாட்டை.
சைனாவை பார்த்து சைனாவில் இருக்கிற அந்த மக்களோட பழகி சைனா கோயிலை கும்பிட்டு சைனாவில என்ன போறீங்க?
ஓ, சந்தோஷமா எல்லாரையும் கும்பிட்டு
இது என்ன இது கில்லி படம் பார்த்தா இந்த கில்லி ஸ்டைல வருது.
பா நல்ல பட்டை அடிச்சு வச்சுக்கிறா.
என்னண்டு
இந்த அப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நீங்கள் இப்போ கனகாலமாக ஜோதிச்சு வரப்பீங்க, என்னடா கனடா வந்து உங்களை சுற்றி சுற்றி காட்டி கொண்டிருக்கிறீங்க. அப்படி இல்லை, இன்றைக்கு ஒரு இடத்துக்கு மெயினான ஒரு இடம் கொஞ்சம் ஃபேமஸாக போய் கொண்டிருக்கு. நிறைய பேருக்கு தெரியான்னு நினைக்கிறேன் அந்த இடம். உங்களுக்கு தெரிஞ்சதா கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க, இல்லையண்டா நீங்களும் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி ஒரு தரமான ஒரு இடம் தான் நான் அறிஞ்சிருக்கிறேன், போய் பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு நாங்கள் போக அப்பா போக முதலே பிளான் போட்டுறாங்க போகிறதுக்காக வேண்டி. ஆனால் எங்களால் போயிடாமல் போயிட்டுது. ஆனாலும் இன்றைக்கு வலிக்கிற போகிறோம். அந்த பயணம் பின்னால் லக்கேஜ் எல்லாம் அடுக்கியாச்சு. அங்கே இந்த கோட்டெல்லாம் போட்டு ஆள் ரெடியாக இருக்குது சிரிச்சு கொண்டு.
கில்லி படத்தை பார்த்து கில்லி விஜயமாய் தொப்பி.
ஒரு வடிவ ஆயுதம் இது பூசாது.
ரெண்டு பேரும் நல்ல பட்டை அடிச்சு கொண்டு வந்து நிற்கிறோம். வேலையால் முடிய பிறந்தான் வந்தான். இன்றைக்கு லீவ் வந்தாலும் ஒரு சின்ன ஒரு செமையான ஒரு வீடியோ ஒன்று தருவோம்ன்றதுக்காக வேண்டி போகிறோம். அப்படியே இந்த வீடியோ கண்டினியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம்ன்ற எல்லாமே விளக்கம் தெரியும். அதை விட அதுகளில் இருக்கிற மெயின் விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம். என்ன அபி, இந்த சைனாவோ ஜப்பானோ என்னன்றது எங்களுக்கு இது வரையும் தெரியாது.
அங்க இருக்கிற எங்களுக்கு இது வரைக்கும் தெரியும்.
என்னது பிரச்சனை?
இந்த வேறங்க பூ, நான் வந்து வச்ச பூ 3 மாதத்துல பூத்து விட்டு பாத்தீங்களா?
இப்போ நான் இந்த மாதம் அழிய போகுது,
அதுல
இந்த மாதம் போகுது. எங்கே போகிறான்? நடந்து போகிறேன் சைனாக்கு. ஹலோ, நடந்து போகிற இல்லை சைனாக்கு.
சைனாக்கு தான் போறான் அவன்.
அபி அப்போ நீ என்ன அபி பார்த்து நீ அந்த இடம் ஆல்ரெடி?
அந்த இடத்த கூகுள் மேப்ல பார்த்தோன்னா நல்லா தான் இருக்கு.
ஆ,
அந்த படங்கள்ல பார்த்த மாதிரி சைனா படங்கள்ல
அச்சோ, இது என்ன காருக்குள்ள போயிடலாமா? ஆ,
காரன்
எடுத்து போட்டுவிடும். மழை வரப்போது போல. ஆடா, நாங்கள் இங்கே ஒழுகிட்டா தான் மழையும் தேடி வரோம் என்ன.
மழை வந்து காத்து. நாங்க இங்க வலிக்கிட்டா மழை வரும், இல்லாட்டி வீட்டை சும்மா இருந்தா நல்ல வெக்கையாயும் சும்மா வெயிலும் கொளுத்தும்.
ஓ அது மெயினான
இப்போ இதுக்கு போகிறதுக்கு ஒரு கிழமைக்கு முதல் பிளான் போட்டதும் இதுதான் சக்ஸஸ் ஆகிருக்குது. நான் அப்படி எங்கள் ஆஃபீஸ் வீடியோ உங்களுக்கு
அதுவும் இன்றைக்கு போவோமோ போகிறதுன்னு தெரியாம இருந்து சும்மா வலிக்கிட்டோம். வலிக்கிட்டோமா அந்த வேகத்திலேயே வலிக்கிட்டாச்சு.
ஹாஸ்பிட்டலோ இங்கேயோ ஒன்று ஜோசிச்சு போட்டு கடைசியாக இங்கே ஒரு பிளானை போட்டுட்டோம்.
அம்மம்மா அப்படியே வலிக்கிட்டு நல்ல கோட்டெல்லாம் போட்டிருக்கிறேன். அப்படியே எங்க சைனாக்கு போய் இன்றைக்கு சைனா மதத்தை ஒருக்கா பார்க்க போறோம் அப்படி இருக்கேன்.
சைனா
என்னடா எனக்கு அந்த சைனா அந்த படம், சைனா படங்கள் என்ன அந்த அனிமே அதெல்லாம் பார்த்து அந்த அனிமே எல்லாம் அந்த ஜப்பான் அந்த கலாச்சாரத்தை பார்த்து அந்த ஒரு வித்தியாசமா இருக்கும். அது சொல்ல என்னண்டு கிட்டத்தட்ட அப்படி எங்கட மதத்துக்கும் அதுவும் சகோதரமாய் தான் இருக்கும், ஆனா வித்தியாசமா இருக்கும். அந்த குங்ஃபு கராத்தே என்று வித்தியாசம் வித்தியாசமா.
இப்போ இந்த என்னன்றே தெரியாது. இப்போ புத்திஸ்டோ இன்னொன்று இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்டால் அவங்க எல்லாமே விளங்க போகுது.
ம்
விளங்கிக்கொள்ள தான் நான் சொல்கிறோம் என்ன அபிஷ்ட நம்ம அப்போ அப்புறம் விட்டுட்டு போகிறது கவலை இல்லையே.
அந்த ஆள் ஊர்ல அந்த மாதிரி இருக்குது. சிரிச்சு சிரிச்சு போது.
ரக்க கொண்டு வந்து விட்டா என்ன நடக்கும் நினைக்கிறேன்.
உங்க மேல போட்டு கிடக்கு தானே இந்த லவான ரக்கு என்னண்டு வளைஞ்சதல்லு.
போகுமன்றியோ நடுவில் போகும், சைட்டால போகாது.
அவ பக்கத்துல ஏதோ ஒரு பீச்சு கிடக்கட்ட பாபி.
நீட்டா சொல்லு.
அம்மா இப்ப எங்க போறோம்டா, அம்மாண்ட ஃப்ரெண்டுண்ட விட்ட போறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா அம்மா சமைக்க பஞ்சு, அதாவது சாப்பாடு கொண்டு போறோம். என்னடா
அப்படி இல்லை, நான் சமைச்சேன். நான் சோறு காய்ச்சி போட்டு கறிக்கு ஆயத்த பண்ண அப்பா போன் பண்ணினவா.
இஞ்சாங்கோ
இதுக்குள்ள நடந்து போனா அப்படி ஆமாம்மா நீந்தி போக போறீங்களே.
ஒரு காலம் ஸ்ரீலங்கா போ.
அமெரிக்கா போகலாம் நீந்தி போனா போக போறீங்களே.
ஓ
இறக்கி விடட்டே நீந்து,
அமெரிக்கா தெரியுது போல அங்கால.
ஆ ஓ
இறக்கி விடட்டே நீந்தி போறதுக்கு. நீந்துவீங்களே,
ஓ பணிங்கா நின்று.
நல்ல இடமாடாப்பா. அந்த சைனான்ற ஒரு இடத்துக்கு வந்திருப்போம் வந்து உங்களை சொல்லியிருப்போம். இப்போ வரைக்க இங்கே பாருங்க, அந்த பின்னால் பார்க்க உங்களுக்கு விளங்கும் எங்கே வந்து நிற்கிறோம்டா.
ம்
இந்த இடம் நீங்கள் தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் வந்திருக்கலாம். வந்திருந்தா கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க. கனடாவில் இந்த இடம் பீட்டர் ப்ரோக் எங்கட வீட்டில் இருந்து ஒஷாவால இருந்து இந்த இடம் 44 கிலோமீட்டர். இதே நீங்கள் ஸ்காப்ரோல இருந்து வாரீங்களா இருந்தால் ஒரு 100 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
ம்
அங்கே தான் இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்குது. உள்ளே போய் எல்லாமே காட்ட போகிறோம். வேறு லெவலில் பொருத்தனமாக ஒரு நீங்கள் கனடாவில் தானே இருக்கிறீங்களன்ற ஒரு ஃபீலிங்கை விட்டு வேறு ஒரு நாட்டுக்கு போன ஒரு ஃபீல் ஒன்றை தர்ற மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இப்போ நான் பார்த்தேன்னா இன்றைக்கு நிறைய ஆட்கள் இந்த இடத்துல வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. எங்கட தமிழ் ஆக்களும் நிற்கிற மாதிரி கிடக்குது, எல்லா இனமாக்களும் வந்து வந்து போயினோம்.
ம் ம்
இது எங்கே இருக்குதுன்றால் லொக்கேஷன் கீழே போட்டு வரோம். எனக்கு சரியாக அதை சொல்ல தெரியல. இது இந்த பேர் என்னன்னு சொல்லுவாங்க,
வுட்டாய்சான் புத்த பூங்கா.
பொட்டாய்சான் புத்திஸ்ட் கார்டன் கார்டினா.
நானா
இது அப்போ கோவில் இல்லை, டெம்பிள் இல்லை.
கோயிலும் கிடக்குது, கார்டனும் கிடக்கு.
நான் நினைச்சது ஒரு டெம்பிள்னு பார்த்தா அது கோவில் இல்லை, இது கார்டன். கார்டன் மாதிரி டெம்பிள் கோவிலோட சேர்த்து அப்படி ஒரு பெரிய கார்டன் மாதிரி.
ம் ம்
இப்போ தான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன கனகாலம் ஆகிட்டுது. இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் இந்த இடத்துல இருக்குது.
இப்போதான்
ஆனால் ஸ்டில் நீங்கள் இங்கே வந்தால் என்ஜாய் பண்ணலாம்.
நல்ல வடிவாக கிடக்கு. என்னன்னு சொல்லுவாங்க, இந்த சைனீஸ் படம் இல்லாட்டி அந்த சைனா கார்ட்டூன் அந்த கராத்தே குங்ஃபூல காட்டினு தானே. அப்போ உடனே இந்த இப்படிப்பட்ட கோயிலை தான் காட்டி போட்டு முன்னுக்கு நல்ல கனவேர் மொட்டை அடிச்சு போட்டு இப்படி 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 அடிபடுவேன்.
அப்படிப்பட்ட கோயில்ன்றது அப்படி பார்ப்பீங்க நீங்கள்.
அந்த ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அந்த படத்துல பார்த்த பிரம்மாண்டத்தை அப்படியே நேரில் பார்க்க ஒரு புதுசாக தான் இருக்கு. என்ன பார்த்தோம், அப்படி பெருசா கிடக்கும். நான் படத்துல பார்க்க சின்னனா கிடக்கும், இப்போ பெருசா கிடக்கு. அப்படியே
இப்பயும் ஆண்டு நாங்கள் பின்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இடத்த தான் நீங்கள் இனித்தான் பார்க்க போகிறீங்க.
ம் நீங்க பின்னால பார்க்குற சின்னது, ஆனா முன்னால இருக்கிற பெருசு.
அதை விட இந்த இடத்துக்குள்ள என்டர் பண்ண உடனே படாரண்டு முன்னுக்கு ஒரு இடத்தை பார்த்துட்டு அதில் காரை விட்டுட்டு பார்க் பண்ணிட்டு ஏமாந்துடாதீங்க. நாங்கள் இந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்க்குறதுண்டா இது சும்மா ஒரு சின்ன இடம் இல்லை. 535 ஏக்கர் அந்த ஏரியா.
ம் ஏனெண்டா பார்த்தீங்கன்னா இந்த பேர் என்ன பேர் இதுக்கு? உட்டாயா. உட்டாயன்றது வந்து சைனால இருக்கிற ஒரு மலைன்ற பேர். அந்த மலைன்ற பேர்ல இருந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கோயிலோட பேர் வச்சிருக்கு. அதே விட கனடாவில புத்த அந்த இதை கொண்டாடுறதுக்காண்டி 4 இடத்துல பெரிய இடம் பண்ண மொத்தம் 1300 சொச்ச ஏக்கரோ இதை சொச்சத்துல பண்ணாம அதுலேயும் கொண்டு இது
நினைக்கிறோம் கணக்க கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு வந்துருக்கிறான் மாதிரி கிடக்கிறான், அடிச்சு விடுறான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த மூளையெல்லாம் சின்ன சின்ன சிலை மாதிரி இருக்குது. 4 மூளைக்கும் ஒரு பாதுகாப்பு மாதிரி பெரிய ஒரு கோல்டன் கலரில் பெரிய சிலை மாதிரி போட்டு வச்சுக்கிறான்.
4 மூலையிலையும் நடுவிலையும் இருக்கு, அங்கேயும் இருக்கு.
அங்கே நிற்குதா? அந்த இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது.
அங்க
முன்னு வந்தீங்கன்னா பெரிய அந்த காசு சேர்க்குற என்ன பேர் அவருக்கு, என்ன பேர் அந்த காசு, குபேரன் மாதிரி ஒரு ஆள் இருப்பார்.
குபேரன் மாதிரி ஒரு ஆள் இருப்பார்.
அதை பார்த்துட்டு அதுலேயே நிப்பாட்டி பார்க் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இந்தியாவில் உங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் கிட்ட உள்ள ஓடணும் நினைக்கிறேன். 1 கிலோமீட்டர் ஓடணும் என்ன, ரெண்டா உள்ள என்ன தூரம் இருக்குது.
ஒரு கிலோமீட்டராக ஓடணும்.
நீங்கள் மெயினாக இந்த இடத்துலயே வந்து பார்க் பண்ணுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கமராமேன் என்னண்டா எங்களுக்கு புது கமராமேன் கொஞ்சம் திருப்புறதுக்கு ஆள் திரும்புறதுக்கு கஷ்டப்படுது போல.
கமரா
ஆளை சேர்ந்து திரும்பணும் கமராவோட.
ஆ
அப்போ பிடிக்கிற எங்கே வந்து நிற்கிறோன்னு தெரியும் உங்களுக்கு?
சைனாவில்
இது சைனாவோ? ஃப்ளைட் எடுக்கல என்ன வந்து நீங்கள் சைனாக்கு?
நாங்கள் காரில் வந்தோம். நாங்கள்
காரில் வந்து நீங்களோ?
ம்
இந்த பேரன் கலிஸ்டன் கார் விட்டோன்னு வந்தார்.
ஆ, இங்கே வரையக்க நீங்கள் உள்ளே போய் கடவுளை வடிவாக கும்பிட வேணும்.
கொண்டு
இப்போ நீங்கள் சும்மா பொய்யா நீங்கள் கும்பிட்டீங்களா இருந்தால் கடவுள் என்ன செய்ய மாட்டா, உங்களுக்கு கண்ணு கவுத்தும்.
கடவுளானடா எனக்கு
உங்க அதில் வாளோட ஒரு ஆள் நிற்குது, அந்த ஆள் போய் வந்து வட்டி போட்டு போயிடும்.
அவர் வந்துட்டு அவர் ஓ
சரி, அங்கால வாளோட நிற்கிது வேறுங்க.
கோயில நானும் கோயில் கும்பிடாம இருக்கிறேன்.
ஓ, அது வடிவா கும்பிடணும் நீங்க.
இல்லாட்டி பிள்ளையா கும்பிட்டா வெட்டுவார்.
எந்த என்ன கோயிலுன்னு தெரியுமே, யாருன்னு தெரியுமே,
எந்த தெய்வமே நான் தெய்வத்தை வணங்கினவன்.
என்ன கடவுள்னு தெரியுமே இது.
என்னண்டு நான்
ஓகே ஓகே, நாங்களா அப்படியே போய் பார்ப்போம். நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குன்றது அப்படியே பார்க்க தெரியுது. உள்ளேயும் போகலாம்னு நினைக்கிறேன். அதை விட கணக்கு முன்னுக்கு அந்த அந்த நேர்றதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஏதோ ஒரு அந்த கோயிலில் நூல் கட்டுற மாதிரி அந்த உண்டு.
அந்த சிவப்பு கலர் அந்த
என்ன
அதை நாங்கள் வேண்டி எங்களுக்கு நாங்கள் எழுதி எங்களோட என்ன இது வேணுமோ, இப்போ கார் வண்டோன்மெண்டா கார் வண்டோன்மெண்ட் எழுதி போட்டு கட்டி விடலாம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம் எழுதணும், ஒரு லம்போகினி கொண்டு போவோம்.
நாங்கள் என்ன எழுதோம்,
என்ன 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 மாதிரி கிடக்குது? எங்கே வந்து நிற்கிறீங்க?
ஏதோ வேற இடம் வந்த மாதிரி தான் கிடக்கு. வேற இடத்த வந்த மாதிரி
வேற இடம்.
வேற இடம் அந்த வேற நாட்டுக்கே வந்த மாதிரி இருக்கு என்ன.
கிடக்கு. ஓ, வேற இடமாண்டு வேற நாட்டுக்கு வந்த மாதிரி கிடக்கு.
அதான் China-க்கு வந்து இங்கே அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. இங்கே இந்தியாவில் ஒரு ஆள் இருக்குது. அப்போ நல்ல ஸ்டைலாக ஒட்டே ஒட்டே ஸ்டைல் இருந்து பார்த்தீங்களே, அப்படியே வைக்கிற இடத்தை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கோவில். இப்படி நிறைய இடம் இருக்குது.
ம் நாங்கள் சைட்டில் இருந்து சைட்டாக இருந்து காட்டுறோம், வடிவா தெரியல. நேரில் பார்த்தா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். படத்தில் பார்க்க சின்ன இடமா கிடந்தேன், நாங்கள் நேரில் வந்து பார்க்க தான் கோயில் இவ்வளோ பெருசாக இருக்கும் கிடக்கும். அப்படித்தான்.
இந்த பாருங்க, இதுதான் அந்த மெயின் ஏரியா. நிறைய பேர் வந்து படங்கள் எல்லாமே பிடிச்சு கொண்டு எல்லாரும் கேமராவோடாண்டா தெரியும். என்ன இங்கிட்ட அந்த சவுண்டு போகிற டங் டங்குன்ற ஒரு சவுண்டு போட்டு கொண்டிருக்கேன்.
ம் ம்
இதுதானுங்க அந்த என்ட்ரன்ஸ். அப்படியே ஃபுல்லாக அவங்களுக்கு காட்டுறேன் என்ன செய்யலாம்ன்ட்டு.
சரி, வந்து அந்த கோயில் பின்னால் இருக்கும் பார்த்துருப்பீங்க. கோயிலே மலைக்கு மேலான் இருக்கு, அதாவது ஒரு மேட்டுக்கு மேலான் இருக்கு. அந்த மேட்டுக்கு மேலேயே ஒரு மேட்டை கட்டி விட்டுக்கு ஏறி போகணும் மேலே. அப்படியே ஏறி இந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே ஒரு குபேரன் முன்னுக்கு வந்துருப்பார்.
அவர் குபேரன் தானேடா.
இந்த ரெண்டு யான் குபேரன் நான் நினைக்கிறேன், குபேரன் தெரியாது, குபேரன் நாயும் இருக்கலாம். ஏன்னாடா புத்த கடவுள்ல முருகனும் இருக்கிறார் தானே, அப்படி குபேரனும் இருக்கலாம்.
வேறன் மாதிரி
இங்கே பார்த்தா பஸ்ஸுலையும் பெறலாமா.
ம்
சொர்ணில்லன்ற ஒரு லொக்கேஷன் இருக்கு. அந்த லொக்கேஷன்லேருந்து பஸ்ஸில் இங்கே கூட்டிக் கொண்டு வரீங்களாமா ஒவ்வொரு நாள்.
அந்த ஒவ்வொரு நாளும் அந்த இடத்துல இருந்து பஸ் வரும் இதுக்கு. அப்படி
ஓ, நீங்கள் அதை அந்த லொக்கேஷன் எங்கே இருந்து பார்க்க வேணும்னா நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
படி மறைக்குது கோயிலை, மேலே போய் பார்க்க தான் தெரியும். என்னம்மா இருக்கு இப்ப நீங்க இங்க வந்தது?
நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது.
இப்ப இந்த இடம் வித்தியாசமா இல்லையா? கனடாமா என்னம்மா எப்படி
வித்தியாசம் இருக்குது, வித்தியாசமா இருக்குது. இந்த படிகள் எல்லாம் இருக்கும், மேலே இருக்குது,
சைனாக்காரு
எதிருக்கு?
நல்லா பார்க்க நல்ல சந்தோஷமா கிடக்கும்.
இப்படி விழுந்தா இப்படி இருக்கும்.
ஓகே, இப்படி விழுந்தா நல்ல மணியா இருக்கும்.
இப்படி பின்பக்கம்
அந்த மாதிரி
இங்கே இதில் மேலே ஏற ஏற இன்னும் ஏறிக்கொண்டே இருக்கலாம் போல.
இப்போ ஒரு படி தான் ஏறி வந்து நாங்க அவ்வளோ நேரம்.
ஆனால் எனக்கு ஏதோ கன தூரம் ஏறுற மாதிரி கிடக்கு. நான் நினைக்கிறேன் அந்த நிலம் கீழே நல்லா கீழே கிடக்குன்றது எனக்கு டவுட்டாக கிடக்குறாப்பா.
ம் இப்போ வேற நாட்டு வந்த மாதிரி தான் இருக்கு. என்ன
ஓ, கனடாவில் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஒரு சவுத் கொரியா மாதிரி கிடக்குதை பார்க்க.
ஃபேமிலியாக வந்துங்கடா சின்ன கடையும் கூட்டிக்கொண்டு வந்தா நல்லா வடிவா ரெண்டு இங்கே பண்ணி போட்டு போகலாம்.
ம் பார்க்க நல்ல இடம், கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். என்னடா சுத்தி வரவும் அந்த மலை மேடு.
ஆனால் அந்த சாப்பாடுகள் வாங்குற மாதிரி ஒரு இடமும் நான் காணல. இங்கே உள்ள மேபி உள்ளே இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம்.
உள்ள போன அப்புறம் அதை பற்றி தெரியும்.
அந்த வந்தாக்கள் முழு பேரும் அந்த கட்டி தொங்கி விட்டு கிடக்கு, அது தெரியுது அந்த சிவப்பு கலர்ல.
இது
ம். எல்லாரும்
எழுதி தொங்க விடுறதா நேர்த்தி செய்கிறது, நேர்த்தி.
நேத்தி கடன் எழுதி போட்டு போறது.
இது கோயில் அந்த கலர் மஞ்சள் கலர் இருக்குல்ல, அது ஒரு அந்த அந்த எங்கட ஹிந்து சமயத்தில் இருக்கிற கோயில்கள் அந்த கலர்கள் மாதிரி கிடக்கு.
ம்.
என்ன சிவருக்கு இப்போ பலன் கொடுக்குறீங்களோ? ஏன் விழாது அது? அதை விடுங்க, தள்ளிடுங்க கொஞ்சம்.
விடுறா
அது விழாது, அது ஏன் விழுகுது? அது
விழுகிறது எனக்கு நல்லா
அது விழாது, அது விழுகுது. மிண்டு கொடுத்து கொண்டு இருக்கிறான்.
விழுகுதில்ல படபடடாவா.
ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு இப்போ ஃபோட்டோ
இப்ப உங்களுக்கு எத்தனை வயது?
நீங்க என்ன
எடுக்கிற வயசு.
78 வயது உங்களுக்கு இப்ப.
நாங்கள் ஃபோட்டோ எடுக்க இல்லை ஒரு நாளும்.
எனக்கு 78 அல்ல, 99 வயது வா.
ஓ, ஃபோட்டோ எடுத்து ரைட்டாக கொண்டு பாய் ஃப்ரெண்டு காட்டுறதுக்கு. இல்லை, ஒரு கல் வேறு லெவல் கல் இருந்தது. இது கல் இல்லை, ஒரு மாவல் மாதிரி ஒரு செட்டப் உண்டு.
ம்.
ஐயோ இங்கிட்டாப்பா, இது என்னடாப்பா பெரிய மேலே மாதிரி கிடக்கு.
இது என்னடா இது
இது வீடியோவில் பார்க்க எப்படி இருக்கும் தெரியா? எங்களை பார்க்க, எங்களுக்கு பக்கத்துல இருந்து பார்க்க வேறு லெவலில் கிடக்கு.
வீடியோல சரியில்லை.
ஓடி இதெல்லாம் ஜோதிச்சு பாரு, இந்த பலகை இந்த சைஸுகள் இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸ்களாக இருக்குமே. இல்லை சைனாலேருந்து கொண்டு வந்தவங்களோ
ம்.
பெருமாந்த மாறி
அதான் அந்த பெரிய இதா இல்லையே.
உள்ளுக்கல்லோ.
ம். சொல்றீங்களா?
அதான் இருக்கும். அந்த 535 ஏக்கரும் இந்த பார்க்க தெரியுமே.
ம்.
எங்கட நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ் அங்கே இங்கேயே கிடக்குது. காணவே இல்லை கண்ணுக்குள்ள. ஆனால் கன பேர் வந்து நிற்கணும் இந்த ஏரியாவில்.
இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனை, அம்மம்மா கூட்டின்றதால இந்த மலையல் ஏறுற இடங்களுக்கெல்லாம் மீறையில அப்பப்போ.
ஓ, நாங்கள் நடந்து வருவோம்னான்னு யோசிச்சு நாங்கள். ஆனால் அம்மம்மாவோட நடந்து வரையில அடுத்து நான் ஸ்ரீலங்காவுக்கு நடந்து போகிற செட்டப்பாக போயிடும்.
ம். இங்கே இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்க்க அந்த பொன்னியின் செல்வன் படத்துல வருது கதவுகள் அப்படி இல்லை கிடக்கு.
ஆ, அந்த கதவு துறக்கிற கதவு என்ன?
ம்.
ஓமாடா, கதவு துறக்கலாம். இது இந்த இதில் இடவழி கிடக்கு.
பொன்னியின் செல்வன் கதவுமா இருக்கு.
ஆள் பெரிய ஷூட்டிங் ஒன்று நடந்து கொண்டிருக்கு போல என்ன?
ம்.
ஆ,
ஓ, இஞ்சால பூசை நடக்குது.
அப்படி இங்கே உள்ள ஏதோ நடக்குதப்பா. இஞ்சிட்டா உள்ள பாருடா அப்படி.
ம்.
ஓ my, என்னப்பா உள்ள இப்படி இருக்குது. வெளியிலெல்லாம் பார்க்க உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். ஆனால் நேராக வந்து நின்று பார்க்க எங்களை மாதிரி என்ன ஒரு 4-5 மடங்கு உயரமான சில வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரியல. வழி வர ரெண்டு இவ்வளோ ஆளும் ஜோதிச்சு வச்சிருக்கேன்.
அப்ப என்ன
ஆ
சிங்களவர் தானே புத்தரை வழி வர்றது.
ஆ, அப்போ சைனாக்காரன் பேர் யார்?
அவன் மொழி வேறு இல்லை, வேற புத்தர்.
இது வேற புத்தன். ஆ, அது
அதான் இல்ல, ஏன்னா தெரியாது என்னண்டு.
சைனாக்காரர்ட்ட மெயின் மதம் புத்த மதம் தானே.
அப்ப சிங்கள மக்களும் புத்தர், சைனா மக்களும் புத்தர்.
அப்போ எப்படி கிடக்கு லோசா?
நல்ல வடிவாக இருக்கு.
நல்லபடியா இருக்கு. கும்பிட்டு விட்டீங்களே.
கும்பிட்டு வார்
உண்மையா கும்பிட வேணும். அல்லாட்டி போயிருக்க அந்த அதுல நிக்குதுல கத்தியோட அந்த ஆள் போட்டுரும்.
சத்தப்படாது.
கவனமா இருக்க வேணும்.
சுத்த இல்லை வடிவ என்ன சுத்த பின்னுக்கு
என்ன சுத்துறது?
இது பின்னுக்கெல்லாம் சுத்துறது. இது கோயில் என்ன தமிழ் கோயில்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் என்ன ஊர்ல கோயில்ல சுத்துறா சுத்த போறீங்களா?
நான் நினைச்சேன் உள்ளுக்கு ஒரு வீதி இருக்கு சுத்தல்லாம, உள்ளுக்கு ஒரு வீதி இருக்கு, அப்ப சுத்தல்லாமண்டி நினைச்சேன்.
சுத்து கும்பிட்டுட்டு வாங்க ரெண்டு பேரும் போய். என்ன கோயில் மாதிரியே ஒரு செட்டப் போடு. இங்கே அந்த சொன்ன நாலு மூலையும் ஒரு சிலை கட்டி கிடக்கண்டு.
ம்
அதே மாதிரி இங்கே இங்கே ஒரு மூலையில் இருக்குது. அந்த மூலை அங்கே உண்டு. அண்டு நினைக்கும் பாதுகாவலர் போல நாலு மூலைக்கும்.
அப்படியே தான் இருக்கு.
என்னமோ தெரியாதுங்க. இந்த எங்களுக்கு இந்த மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வடிவான விளக்கங்கள் தெரியாமல் கதைக்கக்கூடாது. அதை விட இன்னும் நிறைய விஷயம் இருக்குதுன்ட்டு இங்கே பார்த்துருக்குறேன். ஏன்னா கீழே எல்லாம் பேஸ்மெண்ட்டில் எல்லாமே கணக்காக கிடக்குது மாதிரி கிடக்குது. அந்த என்ன சொல்கிறேன், அந்த கட்டிட அமைப்பு என்ன
கட்டிட அமைப்பு வித்தியாசம்.
சைனா உள்ள கோயில்களுக்கு போகிற மாதிரியே இருக்கும். சைனா கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஃபீலிங் 100% வரும். அதே ஃபீலிங் வேறு எது. அப்படியே நாங்கள் ஒவ்வொரு கீழே இருக்கிற இடங்களும் போவோம்.
இந்த குப்பை கூட இருக்குல்ல, இந்த குப்பை கூட பாருங்க அந்த மேலான இது அப்படியே அந்த பழங்கால சைனா வீடுகள் ஜப்பானீஸ் வீடுகள் எப்படி இருக்குமோ அந்த மாடல்லே செஞ்சு வச்சுக்கணும்.
ஆ
அந்த கூரை இப்போ இந்த கீழே ரெண்டு ரீசைக்கிள் பண்ணலாம், ரீசைக்கிள் பண்ணிடலாதன்ட்டு ரெண்டாக பிரித்து வடிவா செஞ்சு வச்சுக்கலாம்.
தண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லுவோம் அப்போ.
மேலே ஒழுகுது அதுக்காண்டி மேலே
ஆ தண்ணி ஏன் வச்சுக்கிறேன்னு சொல்லுவோம் அப்போ. குளிக்கிறதுக்கு அள்ளி இல்லை, குளிக்கிறதுக்கு. இங்க இருந்து நடந்து வந்திருந்தா கூட எப்படியும் ஸ்ரீலங்கா சுத்தி இருக்கலாம்.
நல்ல பம்பலா இருந்திருக்கும். ஆனால் நாம மறக்க மாட்டோம்.
ஸ்ரீலங்கா சுத்தி நடந்து வந்திருக்கலாம். பயங்கர தூரம் நடந்து வந்திருந்தா போய் காட்டுறோம் உங்களுக்கு. அங்கால என்னென்ன இருக்கட்டு நீங்களும் லைவாக வந்து பார்க்க எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்த ஃபீலிங் பெறக்கூடாது.
வீடியோவில் பார்த்ததே விட நீங்கள் லைவாக வந்து இப்போ வீடியோவில் பார்த்துட்டு வந்தானே போவான்ன்ற இருப்பீங்க. அப்படி இருக்கிறாங்களுக்கு வீடியோவில் நான் எடுக்கக்கே தெரியுது. கமரால ஒரு மாதிரி இருக்க, நான் நேரில் பார்க்க அதே விட பிரம்மாண்டமாக இருக்கு.
இல்லை ஆட்கள் வந்து வந்து நினைக்கணும் இது இல்லை என்ன
இந்த ஜாக்கி சான் இந்த படத்துல எல்லாம் பார்க்க இந்த இப்படி கூரை தான் இருக்கும். இந்த கூரை எல்லாம் வலிக்க வலிக்க வந்து ஜாக்கி சான் பாய்வேன் அப்படித்தான் வருது ஞாபகம். அதில் அந்த மூங்கில்ல இருக்குமே, நான் என்ன இதை பெயிண்ட் அடிச்சு விட்டு கிட இரும்பில் கிடக்கு போல, நான் அதில் மூங்கில்ல கிடக்கும் அப்படியே வலிக்கி கொண்டு ஜாக்கி சான் போவார்.
நீ முக விழுந்து வேறணும் கஜம் பண்ணி
அது இங்கே ஜாக்கி சான் குதிக்க அது கிட்ட வேற இருக்கும், நாங்கள் குதிக்க தூர வேற இருக்கும்.
அப்படியே பார்த்து கொண்டு இருக்க வேறு லெவலில் இருக்கும்.
இங்கே வந்தீங்கன்னா சைனீஸ் வாசிக்கிறதுல மேலே இங்கிலீஷும் இருக்கு. இங்கிலீஷ் தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் தெரிஞ்சாங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா? அது நானும் என்ன புது மொழி பிரச்சனை இல்லையா? என்ன இவ்வளோ தானோடா?
இது மெயின் ஹோல், சுற்றி அங்கே பாருங்க அந்த இடம் கிடக்கு அப்படி இப்படி.
ஆ அடே கீழே எங்கடா காமடா ரொம்ப கீழே இறங்கி கீழே ஏதோ விதம் விதமான ரோபோ எல்லாமே இருக்கு. அந்த ரோபோவோட போய் கதைக்க போகிறோம். மனுஷர் வேலை இருக்கிறத குறைச்சி ரோபோவில் எல்லாமே இப்போ கொண்டு வந்து விட்டுருக்கு. ஏன்னா மனுஷர் வேலை செய்யாமல் ரோபோவே கடைசியாக உலகத்தை ஆள்றதுக்காக வேண்டி ரோபோவில் வச்சு நடத்தினோம். இப்போ எங்களுக்கு பார்க்க ஏதோ ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு அந்த அவ்வளோ பெரிய ஃபீலிங் வேற இல்லை. ஆனால் இதில் கன பேர் வந்து சரியான ஃபீல் பண்ணி அந்த இடத்த என்ஜாய் பண்ணி வீடியோ எடுக்கிற மாதிரி கிடக்கு. என்ன நீ உனக்கு அப்படி இது தோணுதோ?
ம் எனக்கு வந்த உடனே என்ன சொல்ல அப்போ வேற நாட்டுக்கு வந்த மாதிரி தான் இருந்தது.
வந்த உடனே வேறு மாதிரி தான் இருந்தது. வேந்து வேந்து அந்த ஒரு இதாகிட்டுது.
ம்
ஆனால் அப்படி டொரண்டோக்குலேயும் இருக்குடா இடம்.
ஆனா இந்த வெதர் இருக்குல்ல, இங்க இப்ப இருக்கிற இந்த கமராக்கு அந்த வெதர் தெரியாது.
வெயிலுக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்க வெறித்தனமாக இருக்கும். அதை விட இந்த இயற்கை உங்களுக்கு என்ன சொல்லுது?
அந்த மாதிரி இடம்.
அந்த மாதிரி கிடக்கும் உண்மையாக அந்த மாதிரி கிடக்கும்.
உண்மையா இடம் சூப்பரான இடம்.
ஆ என்ன கொஞ்சம் அந்த மப்பு அடிச்சிட்டு நாங்கள் வரைக்கும் என்ன
என்ன அந்த மாதிரி கிட பார்க்க அந்த மப்ப அடிக்க இந்த இந்த இப்படி ஒரு வெயில் இல்லாம கிடக்கத்தான் என்ன நல்லா கிட.
இப்ப எங்களும் நல்லா இருக்கு. நான் வீடியோல பாக்குறாங்க
பார்க்குறாங்களுக்கு அப்படி இருக்குது. ஏன்னா நல்லா இருக்கும். என்ன இல்லை சார்?
ரெண்டு பாட்டு பாடத்தான் சரி
என்ன
அடிக்க போயிடும். ஓ அதை தவம் செஞ்சு விட்டுருக்குறாங்களே, நீங்க தொட்டு டிஸ்டர்ப் பண்றீங்க.
உங்கள்கிட்ட கும்பிடல சரியான கவலையாக இருக்கிறேன் போல ஃபீல் பண்ணினான். ஓ மடம் என்ன ஆனால் வித்தியாசமான ஆக்களாக கிடக்குன்னு எல்லாரும்
மொட்டை அடிச்சு அப்படி
இப்படி ஒரு சின்ன சின்ன சிலைகள் மாதிரி அப்படி எல்லா இடமும் நல்ல ஒரு வடிவாக இருக்குது. இதுக்கு வெளிச்சம் வரைக்கும் சும்மா வெறித்தனமாக இருக்குது. இது எல்லாம் செய்து முடியும் அப்படி இருக்க போதும். ஒரு பெஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்க போதும். இதெல்லாம் செய்து முடியும். இதில் பார்க்கவே தெரியுது இப்போ இவ்வளவுக்கு டெவலப் பண்ண போயிடமாண்டு. நான் நினைக்கிறேன் மீன் காசு கணக்கை முடிஞ்சிட்டு போல் ஆக்கள்கிட்ட இல்லை போல். இப்போ அதுக்காக வேண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் நினைக்கிறேன். ஏன்டா இது சும்மா இல்லை, இவ்வளோ இந்த இடம் கட்டுறதுக்கு பெரிய அளவில் நிறைய காசு வேணும் இல்லை. அந்த வேண்டுறதுக்கு அதை விட கட்டுறதுக்கும்
இந்த இடம் வேண்டதுக்கு. ம்
டொரண்டோவிலேருந்து 100 கிலோமீட்டர்.
இதுக்கு பேர் தான் உருட்டுக்கட்டை.
இந்த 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 கும்பு சொடக்கு அப்படின்னு
இது குங்ஃபு இல்ல, இது மதம் சம்மந்தப்பட்ட குங்ஃபுவும் இருக்கு இப்படி அந்த வேற ஒரு கட்டை. இப்ப இதுலதான் அந்த மொழி வித்தியாசம் வித்தியாசமான மொழி கிடக்கு.
அப்படியே. அப்போ இது அது இல்லை.
அப்ப
இது நான் நினைக்கிறேன் இந்த சுழட்டி போட்டு நீங்கள் அந்த உங்களுக்கு என்ன நடக்குமான்னு கண்டுபிடிக்கிறவள.
ஏதாவது ஒன்றை தொட்டால் காசு வரும்.
ஆ
அப்படி ஒன்று செய்து வச்சிருந்தா ஒன்று தான் தொடரலாம்.
அங்கே எல்லாரும் தொட்டுக்கணும். எஞ்சல இஞ்சல எஞ்சல அப்படி எல்லாரும் எல்லாத்தையும் தொட்டு கொண்டு போய் நம்மடா.
ஆ ம்
பார்த்தீங்கன்னா இதில் 2-3 பேரை கேட்டால் இது என்ன ரீசனுக்காக வேண்டி இப்படி சுழட்டுறீங்களாண்டு ஒருத்தருக்குமே தெரியாது. சும்மா சுழட்டினா நீ அப்படி பின்னால் நடந்து கொண்டு போவேன். இப்போ நான் என்னத்துக்கு நான் சுத்த போகிறேன் வேண்டாம், இங்கே வாங்க இங்கே வாங்க சுற்றி.
மற்ற சும்மா ரெண்டு ரெண்டு தட்டி கொண்டு
நீங்களும் சுற்றி கொண்டு வாங்க, அங்கேருந்து சுற்றி கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னத்துக்காக வேண்டி நான் இதை சுத்த பாருன்னா, இப்போ நீங்கள் தான் நடந்து போய்க்க பிராக்கு இல்லாமல் இருக்கும், சரியான போரிங்காக இருக்கும்.
ம்
அதுக்காக வேண்டி இப்படி இப்படி சும்மா ஒரு யாரோடைய ஸ்டேட்டஸ் உறிஞ்சு கொண்டு போவோம் இல்லை, அப்படி இப்படி இதோட சுழட்டி சுழட்டி கொண்டு வர்றது.
ம்
அப்படி இல்லை ஏதாவது ஒரு சரியான ஒரு நல்ல ரீசன் ஒன்று இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் எல்லாருமே இப்படி சுழட்டி கொண்டு போயினோம். அந்த அம்மா கேட்குமா, hello, do you know what is the reason to round? Urea ஒருத்தருக்கும் தெரியாத போல் எல்லாரும் சுழட்டி விட நாங்களும் அப்படி சுழட்டி கொண்டு போவோம். ஆனால் உண்மையை சொன்னால் அந்த டைம் பாஸ் ஆகி கிடக்கு. ஆனால் இது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும் போல் கைக்கு.
ஒருவேளை அந்த சைனீஸ் கராத்தே பண்றாங்க இப்படி செய்து செய்து குத்து குத்தன்னு குத்துவினம்.
இப்படி நான் முதல் கராட்டே பழகினா தெரியுமா?
வீட்டுல யார் பவியோட வளைனீங்களோ?
இல்லையடா, நான் கராட்டே போய் பழகினான்டா. நான் பிளாக் வெளிட்டேடா, சாரி பிளாக் வெளிட்டுன்றேன், ப்ளூ வெளிட். முதலாவது வெளிட், முதலாவது ரெண்டாவது வெளிட்டு போனான்.
உண்மை.
க்ரீன் பெல்ட் போய் பழகிட்டு விட்டு விட்டேன். நான் காலையெல்லாம் அப்படி சேர்த்து அடிப்பேன் தெரியுமா? உடம்பை பார்த்துட்டு சும்மா நிற்கக்கூடாது. நீங்களும் சும்மா சுழட்டி கொண்டு வாருங்க, எல்லாரும் சுழட்டி நான் வந்து
நானும் ஒரு ஆசைக்கு சொல்லாட்டி விடுவேன்.
யாரு தெரியுமே
கையும் பட்டதா.
ஏதோ ஒரு நல்ல முண்டு இருக்கும். என்றால் செப்பில் எப்பயும் அந்த கணக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. இது அதே மாதிரி ஒரு செப்பு மேபி ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக இருக்கலாம்.
ம்
பேய் பிசாசுகள் உங்களை பக்கத்தில் வராமல் விடுறதுக்காக வேண்டி இப்படி ஒவ்வொன்று சுழட்டி சுழட்டி
இதுல என்ன எழுதி கிடக்குன்னு தெரியும்
உங்களோட வைப்பு உள்ள எடுக்கிறதுக்கு. இது வரைக்கும் என்னன்றது தெரியல.
தெரியல.
சுற்றி சுற்றி கலைக்க போகிறோம். நல்ல எக்ஸசைஸ் மாதிரி கிடைஞ்சா வேத்து போட்டு அப்படியே சுற்றுவோம். அப்போ அம்மா நீங்களும் நான் சொல்லணும்னு சுற்றி கொண்டு வாரீங்க. ஆனால் எல்லாரும் சுற்றி நம்ம தான் பிரச்சனை ஆகிடும். அப்படியும் கொஞ்சம் சுற்றி கொண்டு வாங்க, நன்மை வருது இருக்காது. இப்போ நான் விட்ட மிச்சத்தை அப்படியே சுற்றி கொண்டு வரேன். இப்போ ஆனால் நல்ல வடிவாகிட அம்மம்மா ரெண்டு வெள்ளம் சுற்றி கொண்டு போகிறான்.
அம்மா அது நின்று நின்று சுத்துறான் அவன்.
சரி, ஓ நன்மையும் பெறும்.
நன்மை வருது.
அதை விட உங்களுக்கு அலுப்பு பஞ்சு இருக்காது சுற்றி பார்க்குறதுக்கு. ஒரு உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் மாதிரி இருக்கும். என்ன
இதை சுத்தி முடிக்கணும் மட்டும் சுத்துவாங்க அம்மா மாமா அப்படி அம்மா படுற பாட்டு
ஓ உங்கள் அம்மா சுத்தா விட்டது எல்லாத்தையும் இதை சுற்றுறாச்சு.
பாருங்க. நாங்க சுத்தி நாங்களாம் சுத்தி கொண்டிருக்கோம். இப்படி வடிவாங்க அந்த ஒன்று மட்டும் ஸ்பீடா சுத்தி.